சிம்மராசிக்காரர்கள் பெண்கள். அக்கா வணக்கங்க. இந்த பதிவு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த சிம்மராசிக்கார பெண்கள்லாம் யாருன்னா உங்களுக்கு தான் இந்த வருடம் பயங்கரமாக இருக்க போகிறீங்க. காரணம் என்ன? விட்டமின், மினரல், அம்மோனியம், பொட்டாசியம், மெக்னீசியம் எல்லாம் திங்கணும். அந்த மாதிரி தான் எங்களுக்கெல்லாம் பாட்டு எதுவுமே இல்லையா குருஜி? உங்களுக்கு ஒரே ஒரு பாட்டு தான், நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்கள் பெண்கள். அக்கா வணக்கங்க. இந்த பதிவு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த சிம்மராசிக்கார பெண்கள்லாம் யாருன்னா நம்ம முதலமைச்சர்லாம் இருந்தாங்க இல்லை, சிம்மராசினாலே தெரியும், பேர் சொன்னால் போதும் தரம் விளங்கி விடுங்கிற மாதிரி. இந்த டான், இந்த டானுக்கெல்லாம் ஒரு டான்னா அது நீங்கள் தான். அக்கா நீங்கள் டான்கா, நாங்கள் டான், அந்த மாதிரி நீங்கள் பெரிய ஆள். இதை பார்த்து உங்களுக்கு ஒரே ஆனந்தமாக இருக்கும், சிரிப்பாக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி சொல்லார் பார்த்தீங்களா என்ன? சிம்மராசிக்கார பெண்கள்லாம் அவங்க ஒய்ஃப் கணவர்கிட்ட காட்டுவாங்க, பாரு பாரு எங்கேயோ இருக்கிற ராம்ஜி அவருக்கு தெரிஞ்சிருக்கு நான் டான்னு, உனக்கு தெரில அப்படின்னு. உங்களுக்கு தான் இந்த வருடம் பயங்கரமாக இருக்க போகிறீங்க. காரணம் என்ன? ஃபஸ்ட்டு விஷயம், அஞ்சு கூடிய யோகாதிபதி 11க்கு வரார். யோகாதிபதி, நீங்கள் எதை தொட்டாலும் யோகம், மண் யோகம், பொன் யோகம், என்ன பொண்ணு, புகழ், பூமி லாபம், ஊரில் இருக்கிற எல்லா லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். யோகமான, மிகவும் யோகமான ஒரு நேரம்னா அது உங்களுக்கு தான் சிம்மராசி. குருதரும் நற்பலன்கள், சனினால அஷ்டம சனியில் பாதிக்கப்பட போறீங்க, அதை நான் அப்புறம் சொல்கிறேன். குருதரும் நற்பலன்கள் என்ன? 11ஆம் இடத்தில் குரு பகவான் வருவதால் தங்கம் அதிகமாக சேரும். கோல்டில் ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்களாம் நல்லா வருவீங்க. ஸ்கூல்ஸு, ட்ரைனிங் போன்ற விஷயங்கள் பண்ணுற லேடிஸ்லாம் நல்லா பெரும்புகழ் அடைவீங்க. நல்ல ஹெச்எம், நிறைய ஹெச்எம் நான் பார்த்துருக்கேன். ஆண் ஹெச்எம்க்கும் பெண் ஹெச்எம்க்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்குது. நிர்வாக திறமையில் நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், பெண்கள் பண்ணுற நிர்வாகம்ங்கிறது ஒரு தனித்தன்மை, ஆண்கள் பண்ணுற நிர்வாகம் ஒரு தனித்தன்மை, ரெண்டும் வேறு வேறு. இது ஒரு ஜேர்னினா அது ஒரு ஜேர்னல்னா அது ஒரு ஜேர்னல். பெண்கள் பண்ணுற நிர்வாகத்தில் தப்பே பண்ண முடியாது, ஒரு சின்ன தப்புனாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆண்கள் பண்ணுற நிர்வாகத்தில் முன்ன பின்ன இருக்கும், ஆனால் பெண்கள் பண்ணுற நிர்வாகத்தில் தப்பே பண்ண முடியாது. நீங்கள் பயங்கரமான நிர்வாகி, இல்லைனா எவ்வளோ பெரிய வைஸ் பிரசிடென்ட் உங்கள் வீட்டுக்காரர், அவரையே கண்ட்ரோல் பண்ணி வச்சுருப்பீங்களா நீங்கள்? அப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், அவர் பார்க்காத பஞ்சாயத்தா டெய்லி 100 யூனியன் மீட்டிங் அட்டன் பண்ணுவார். அவருக்கே ஒரு யூனியன் மீட்டிங் கொடுக்குறீங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். உலகத்திலேயே பெரிய நிர்வாகிகள்லாம் யாருன்னா பெண்கள் தான். ஸோ 5 குடைவன் 11ஆம் வீட்டில் யோகத்தை தருகிறார், நிர்வாக திறமையை தருகிறார். இந்த குரு உங்களுக்கு 3ஆம் வீட்டை முயற்சியை பார்த்துறார், சொந்த வீடாகப்பட்ட 5ஐயே பார்த்துறார். சிம்மராசிக்கார பெண்கள் உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் நற்செய்தி, உங்களுக்கு அழகான ஒரு குழந்தை கையில் வந்து மடியில் வந்து பிறக்கும். ரொம்ப குருவே கையில் கொண்டு வந்து கொடுத்துட்டு போவார். ரொம்ப சாஸ்திர ஞானமும் வேதமும் அறிவும் ஞானமும் இருக்கிற ஒரு குழந்தை உங்களுக்கு கிடக்கு. குரு பகவான் அடுத்து உங்களுக்கு 7ஆம் வீட்டை பார்க்குறார். 7ங்கிறது என்ன அப்படின்னா ஃபாரின் யோகம். இந்த நேரத்தில் தான் குருவனுடைய அருமை என்னங்கிறத ஃபியூச்சரில் நான் லிங்க் பண்ணுறேன். இப்போதைக்கு இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. 7ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். ஃபாரின் யோகம் உண்டாக போகிறது. ராகுவை குரு பார்த்து கிளீன் பண்ணிடுறார். ராகு குரு பார்க்குற ஒரே விஷயத்தினால உங்களுக்கு நிறைய நல்லது நடக்க போகுது. அது என்னன்னு சொல்கிறேன். ஸோ சிம்மராசிக்கார பெண்களுக்கு ராசியில கேது, ராசியில கேது 7ல ராகு. ராசியில கேது இருந்தால் என்ன ஆகும்? புவனா ஒரு கேள்விக்குறி. இந்த மாதிரி நீங்கள் நிறைய பேருக்கு புரியவே மாட்டீங்க. புவனா ஒரு கேள்விக்குறி தான் நீங்கள். காரணம் என்னன்னா, ஒரு படத்தில் எழுதுவாங்க, கவிதா ஒரு ராட்சசி அப்படின்னு அந்த சின்ன குழந்தைங்க எழுதி படிக்கும். அது ரொம்ப ஒர்க்கிங் உமனாக இருப்பீங்க. நீங்கள் வீட்டில் எல்லாத்தையும் கணக்கு கேட்பீங்க. இது எவ்வளோ இவ்வளோ செலவாச்சு, ஏன் வேஸ்ட் பண்ணுற, இவ்வளோ மிச்சம் பண்ணியிருக்கலாமே, அது பண்ணலாமே, இது பண்ணலாமே. உங்களுடைய வேவ்லென்த்துக்கு அவங்க வரமாட்டாங்க, உங்கள் வேகத்துக்கு அவங்க ஓட மாட்டாங்க. நீங்கள் பெரிய குதிரை வேகமாக ஓடுறீங்க, அவங்க சாதாரண மனிதர்கள், உங்கள் வேகத்துக்கு ஓட முடியாது. நீங்கள் சதாப்தி எக்ஸ்பிரஸ் மாதிரி. ஸோ இப்போ இந்த 7ஆம் வீட்டில் வந்து ராகு இருப்பதால் என்ன ஆகும்னா, ஃபாரின் யாரெல்லாம் வெளிநாட்டு வர்த்தகங்களில் ஈடுபடுறீங்களோ உங்களெல்லாம் மாபெரும் வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு வர்த்தகம்னா இங்கேருந்து நீங்கள் வந்து ஃபாரின் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இதை பண்ணுறீங்க, அதை பண்ணுறீங்க, ஜுவல்லரி பண்ணுறீங்க, எல்லாம் உங்களுக்கு அருமையான நேரம். இந்த குரு உங்களுக்கு வந்து குரு பகவான் தருகின்ற அற்புத பலன். 7ல் ராகு இருக்கக்கூடிய அற்புத பலன். ஃபாரினை ஒரே தூக்கா தூக்குறீங்க. ஃபாரின் போவீங்க, வெளிநாட்டில் வர்த்தகங்கள் உண்டாகும், அங்கே ஒரு சென்டர் போடுவீங்க, என்னென்னமோ பண்ண போகிறீங்க. சூப்பரான ஒரு எதிர்காலம்னா அது உங்களுக்கு அங்கே கிடைக்க போகுது. அதே மாதிரி வெளிநாட்டில் நினைக்கக்கூடிய அதே நேரம் ராசியில் கேது இருக்கிறது தான் ஒரே பிரச்சனை. இவ்வளவும் பண்ண நீங்கள் ஒரு மன உளைச்சல் இருந்துக்கிட்டே இருப்பீங்க, எதையோ இழந்த மாதிரி, பறி கொடுத்த மாதிரி. ராசியில் இருக்க கேது என்ன, ஒரு பாம்பு இருக்குது, அந்த பாம்பு இப்படி வந்து படம் எடுக்குதே, இதுதான் பிரதாபம். பிரதாபம்னா என்ன? இந்த பாம்பு படம் எடுக்கக்கூடிய அதனுடைய பெருமை, அதுதான் பிரதாபம். அதே பாம்பு ஒரு புத்துக்குள்ளே போய் தன் உடம்பு இப்படி சுருக்கிக்குது, அதுதான் வந்து கேது, தன்னை சிறுமைப்படுத்திக் கொள்கிறது. அப்போ அந்த கேது தன்னை சுருக்கிக்குது. அதுபோல் உங்களுக்குள்ள ஒரு மன உளைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். என்ன மன உளைச்சல்? எதையோ பறி கொடுத்த மாதிரி, எதையோ இழந்த மாதிரி. உங்களுக்கு நீங்களே நினச்சிப்பீங்க, உங்களுக்கு ஒன்றும் இழக்கலை, எதுவும் கிடைக்கல. இது ஒன்று மட்டும் ஒரு டிப்ரெஷன் கிரியேட் பண்ணும். இந்த 7ல் இருக்கக்கூடிய ராகு இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயம், தேவையில்லாத கெட்ட பேர் உருவாக்கும். 7ல் ராகு இருக்கிற ஆண்கள் எல்லாம் கண்டிப்பாக தப்பு பண்ணுவாங்க. பெண்கள் பெரும்பாலும் எந்த தப்பும் பண்ண மாட்டீங்க. ஆனால் 7ஆம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால தப்பே பண்ணாமல் தப்பு பண்ண கெட்ட பேர் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ ஆண்கள் யாராவது பேசுகிறாங்கன்னா, அண்ணா வணக்கம், நண்பரே வணக்கம், சகோதரருக்கு நன்றி, இப்படியே பழகுங்க, அது நல்லது. 7ஆம் வீட்டில் ராகு இருந்தால் தேவையில்லாத சம்பந்தங்களை உருவாக்கி உங்களை இருக்கிற குடும்பத்தில் உங்களை பிரச்சனை உண்டு பண்ணி விட்டு போயிடுவார். ஏழாம் இடத்து ராகு அவ்வளவு நல்லவரோ அவ்வளோ கெட்டவர். உங்கள் கணவர் நீட்டோலையை நீட்டிக்கொண்டு அருகில் அமர்ந்திருப்பார். உட்காந்து டைவர்ஸில் நீ கையெழுத்து போட்டுறியா, நாங்கள் கையெழுத்து போட்டுமா, டைவர்ஸ் டைவர்ஸ் டைவர்ஸ், இதே ஒரு பேச்சாக இருக்கும். வீட்டுக்குள்ளே போனால் நிம்மதி இல்லை, கணவர் குடிக்கிறார், அடிக்கிறார் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இந்த கணவரை மேனேஜ் பண்ணுறது தான், அதுதான் உங்களுக்கு பெரிய டஃப்பான விஷயமா இருக்கும். டைவர்ஸ் கேட்டு தொந்தரவு பண்ணுவார். இதெல்லாம் சிம்மராசிக்காரங்களுக்கு இன்பில்டாக இருக்கும். அதே மாதிரி அடுத்ததாக சனி பகவான் அஷ்டம சனியாயிடுறார். இது அடுத்த பிரச்சனை. எல்லாத்தையும் நல்லா சொல்லிட்டு இப்படி சொல்றீங்களே குருஜி, இல்லை நல்லா தான் இருக்குது, ஆனால் அதில் இருக்க பிரச்சனைகளும் சொல்கிறேன். எட்டாம் இடத்துல சனி பகவான் வருவதால் கையெழுத்து போடும்போது ஜாக்கிரதையாக கையெழுத்து போடணும். எதை கையெழுத்து போட்டாலும் அதை படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடணும். உங்களுக்கு உரிய பிரச்சனைகள் கூடவே வரும். 8 அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி. அஷ்டம சனி இருந்தால் ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாக்கிடுவார் இந்த சனி. வம்பு வழக்கு, தேவையில்லாத வம்பு வழக்கு, யாரையாவது பிடிச்ச வம்புல வைப்பீங்க, அரசியலில் ஏதாவது ஒரு விஷயம் எதையாவது இன்வால்வ் ஆவீங்க, எதையாவது தொடுவீங்க, அது உங்களுக்கு தேவையில்லாத. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், விமர்சனங்களை எதிர்கொள்ளணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய 8ல் மறையக்கூடிய அஷ்டம சனி, அஷ்டம சனி படுத்தும் பாடு, சனி படுத்தும் பாடு, அதை நீங்கள் கண்ணால் பார்ப்பீங்க. கால் வலிக்கும், இதெல்லாம் ஏற்படும். மற்றபடி ஜென்ரலாக அவங்க தொழில் நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். யாராவது கையெழுத்து போட்டால் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. கணவர் டைவர்ஸ்ன்னு சொன்னால் சரிப்பா போய் வேலையை பாரு போ, டைம் ஆச்சா இல்லையா, நீ இப்போ வேலைக்கு போக வேண்டிய நேரம், ஏன் இப்படி பண்ணுற, போய் காதுலேயே வாங்காதீங்க. என்னெல்லாம் யூடியூப்பில் கமெண்ட் கமெண்ட்டாக போட்டு கழுவி ஊற்றுறான், இதெல்லாம் படித்தா வேலை பார்க்க முடியுமா? வெட்டி பயலுக்கு ஒரு வேலை கிடையாது, அவன் ஏதாவது ஒன்று பண்ணுவான். அந்த மாதிரி ஒரு கமெண்ட்டை படிச்சுட்டு கண்டுக்காம போகிற மாதிரி அது ஏதோ ஒன்று கத்துறாருன்னு கண்டுக்காம போங்க. ஒரு 2 வருஷம் அப்புறம் கம்முன்னு இருங்க, குடும்பத்துக்கு நல்லது. வளர்ந்த பசங்க இருக்காங்க, வேகப்பட்டு ஒரு கையெழுத்து போட்டால் முடிஞ்சு போச்சு வாழ்க்கை, அவ்வளோதான். நான் 2 விஷயத்துக்கு ரொம்ப எதிரி, ஒன்று டைவர்ஸு, ஒன்று சூசைடு. இந்த ரெண்டுத்துக்கும் நான் பயங்கர எதிரி. இதை நான் ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டேன். இந்த ரெண்டுமே நீங்கள் வென்றெடுக்கக்கூடிய பிரச்சனை தான். நீங்கள் நினச்சா ஜெயிக்கலாம். கணவரை என்ன கூப்பிட்டு வந்து கட்டி போட்டுருங்க, ஒரு சேரில் கட்டி போட்டு ஒரு டிவிடி பிளேயர் எடுத்து போட்டு ஒரு 26 காதல் படம் போட்டு விட்டு காலைலேருந்து நைட்டு வரைக்கும் ஒரு வாரத்துக்கு காதல் படமாக பார்க்க வைங்க. என்ன அவுத்து விடுங்கடா, எனக்கு காதலை பற்றி புரிஞ்சிருச்சுடா, முரட்டு வைத்தியம் ஏதாவது பண்ணி அவரை சரி பண்ணுங்க. மொத்தத்தில் நீங்கள் உடன்படாதீங்க, ரொம்ப மோசமான நேரம். அஷ்டம சனியில் டைவர்ஸ் பண்ணால் மிக ஆபத்து. ஸோ நீங்கள் எந்த தெய்வத்தை கும்பிடணும்?
என்ன தெய்வத்தை கும்பிடணும்னா, நீங்கள் திருவலியதாயம், சென்னையில் இருக்கக்கூடிய பாடியில் இருக்கக்கூடிய திருவலியதாயம் வந்து அங்கே இருக்கக்கூடிய இவரை வந்து ஈஸ்வரனை வழிபடுங்க. ஆபத் சகாயேஸ்வரர் இவர் தான் உங்களை காப்பாற்ற போகிறார். ஆபத்து வரப்போகுது. அதேமாதிரி சென்னையில் இருக்கிறவங்க பொழிச்சலூர் நீங்கள் போனீங்கன்னா அது குரோம்பேட்டை பக்கத்தில் பொழிச்சலூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து அகத்தீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அங்கே இருக்கிற சனீஸ்வர பகவானை வழிபடுங்க. இதெல்லாம் பண்ணுறதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். இதுதான் உங்களுக்குரிய பேசிக்ஸு. நீங்கள் உங்களுக்கு ராசியான கலர் 3, தங்கம் நிறைய அணிந்து கொள்ளுங்கள். சனி பகவானை பிரீத்தி பண்ணுறதுக்கு எள்ளு சாதம், எள்ளு உருண்டைகள்லாம் ஏழைகளுக்கு தானம் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ தானம் பண்ணிகிட்டே இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. உளுந்து வடை பண்ணி சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு மாலையாக போட்டு உளுந்து வடை சனீஸ்வரர் ராகுவை வழிபடுங்க. புத்துக்கு பால் ஊற்றுங்க. இவ்வளோ ட்ரீட்மெண்ட் நீங்கள் பண்ணணும். ஏன்னா ராகுவும் போச்சு, சனியும் போச்சு. விட்டமின், மினரல், அம்மோனியம், பொட்டாசியம், மெக்னீசியம் எல்லாம் திங்கணும். அந்த மாதிரி தான் புத்துக்கு பால் ஊற்றணும், ஆஞ்சநேயரை பிடிக்கணும், அதே நேரத்தில் குரு பகவானை வணங்கணும். இந்த மூணுத்தையும் மேனேஜ் பண்ண 2 வருஷம் உருட்டி உருட்டி ஓட்டுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், வேறு லெவலில் இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க. மறந்தும் கையெழுத்து போட்டுறாதீங்க. உங்களை வழியக்க கூட்டு போய் கையெழுத்து போட வைக்கும். போகாதீங்க, வேணாம், மாட்டிக்குவீங்க. ஸோ அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. இந்த 2 நம்பரில் அப்போது எங்களுக்கெல்லாம் பாட்டு எதுவுமே இல்லையா குருஜி? உங்களுக்கு ஒரே ஒரு பாட்டு தான், நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள். அது மாதிரி தான் நகங்களை விரல்களை மீறி நகங்கள் நாமும் நறுக்குவதுண்டு. இதில் என்ன அவன்லாம் பாடிட்டு போயிடுவான். அதெல்லாம் வேண்டாம். நகம் இருக்கிற வரைக்கும் தான் புலிக்கு மரியாதை. நீங்கள் புலி, நீங்கள் யார்? புலி. புலிக்கு நகம் இல்லைன்னா அசிங்கமாக இருக்கும். ஸோ அதனால் கணவர் இருக்கிற வரைக்கும் தான் கெத்து. ஸோ அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் பங்கு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.